ஃபாதர் நிற்காரு, நல்ல கணக்கில் நிற்காரு ஓலைக்கு. இன்றைக்கு நம்ம செத்தவ தான்.
இந்த ஒரு வழிசல் உண்டு, நம்மளும் பெற்று தான் விட்றீங்க. எங்கள் ஊர்மையாஞ்சி இடந்தோட்டு வருது ஐயா. ஆ, சோத்து டைம் போலடா, அதான் சோத்துக்கு வருது. சரி வரட்டும். இந்த தருதலைக்கு ஒரு முடி ஒன்று எடுத்து போட்டுவான், சோத்துல கை வைக்க விட்ரு, இல்லாட்டி சோத்துல கை வைக்க விட்றேன். டேய் இங்கே வாடோ.
என்னப்பா கூப்பிட்ட நீங்கள்?
தொப்பி மாலை கண்ணாடி என்ன சாங்கண்டா இது? எங்கே இறங்கி வருவாரா?
நான் மாடு விளையாடி போட்டு வரேன்ப்பா.
நீ எல்லாம் மாடு விளையாடி திருறதுக்கு ஆள் இல்லம்பி. நீ மாடு மேய்க்கத்தான் சரி, உருப்புற நோக்கங்கள் ஒன்றும் இல்லை அவ்வளோண்ணே.
இப்போ கொரோனா ஜாமானம் லாக்டவுன் எல்லாம் போடுறான். இப்போ அவனும் காசு வச்சுக்கிறவனே தொழில் ஒன்று செய்யலாம் இருக்குது. நான் என்ன என்ன தொழிலப்பா நான் செய்கிறேன் நான்? ஆ, நீங்கள் சொல்லுங்க அப்போ.
அதுவும் சரியாண்டாமான். வீட்டுக்குள்ளே இருந்து என்ன தான் செய்கிற உண்மையில இப்போத்த நிலைமைக்கு ஒன்றும் செய்யலை தான். ஆனால் அந்த யூடியூப்போ சூச்சு போயின்னு சொல்லி ஒன்று செய்கிறான் எல்லாமேரா. நம்ம இந்த கண்ணம் கோயிலுக்குள்ளோடா அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த சீடி கடை ஓட்டிக்கான் ஒரு பொடியன், அவன் செய்கிறானாண்டா. இந்த தொட்டா பூமி போன், அந்த ஃபோனில் வச்சியா அவன் செய்கிறான். நல்ல காசு வருமானமாண்டாம்பி. நீயும் பார்த்து செய்யண்டா, நீ அந்த ஃபோன் வச்சிக்கானே. அதுக்கு நான் என்ன செய்யணும் மாட்டாலும் உதவி செய்யறேன்டாலும் செய்கிறேனேரா.
இது நல்ல ஐடியா இப்போ. அது எனக்கு இவ்வளோ நாள் எனக்கு எந்த மண்டைக்கு இது ஒன்றும் தோணாம போயிட்டியாப்பா.
உண்ட மண்டைக்கே புறா விடும் மானே, எந்த புள்ளோடா நீ, உனக்கு படுறேன்டா மான். மாடு தான் உண்ட மண்டை படும், மாடு விளையாடுறதுக்கு தான் உண்ட மண்டை படும். சரியா?
நல்ல ஐடியாப்பா, நம்ம செய்கிறோம் சரியா? அதுக்கு இப்போ கண்டென்ட்ஸ் நம்ம வேணுமேப்பா. அதுக்கு இப்போ
என்னடா காண்டம் கீண்டம் எல்லாம் சொல்றா? என்னடா காண்டம் வேணும்? அதுக்கு ஒரு ஃபோன் இருந்தா ஃபோன் தானே மானே. காண்ட கதை எந்த உள்ளே இருந்தா இப்படியெல்லாம் கதைப்பா நீ.
அப்பா என்ன கதைப்பா உங்களுக்கு? நான் லெக்கும் விளங்குறேன், எவ்வளோ விளங்குறேன். கண்டென்ட்ஸ்ன்னு சொன்னாப்பா கதை. நம்ம ஒரு யூடியூப்பில் ஒரு இது போடுறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு கதை ஒன்று வேணுமேப்பா. கதை இல்லாமல் எப்படி போடுறோம் நம்ம? ஒரு கதை வேணும், ஒரு கதை வேணும்.
ஓ, கதை என்ன மேன்? எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. சரி மேன், நீ சொல்கிறம்மா என்ன நான் செய்கிறேன், அது பிரச்சனை இல்லை. நீ முதல்ல ஒரு அந்த சுவிட்சப்பை ஸ்டார்ட் பண்ண செய்வோம் நம்ம.
சரியப்பா, சரி சரியா. அப்பா நான் சொல்லி தந்த மாதிரி பேசணும். அப்பா நமக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ரெடியா? 1 2 3 ஸ்டார்ட்.
அனைவருக்கும் வணக்கம் மக்கள். எந்த புள்ள வந்துட்டு வேலையும் இல்லை தொழிலும் இல்லை கிடந்தவன். இந்த சுச்சுவேஷனில் சூழ்நிலையில் மக்கள் தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை. அதனால் ஒரு சேனலை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கான். அந்த சேனல் பேர் வந்து சொரீர பேபி.
அப்பா அது சொரிகிற பேபி இல்லை, அது சொறி பேபி.
அது சொரிமான், அது சொறி பேபி, சொரீர பேபி இல்லை, அது சொறி பேபி. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்டா மக்கள் வந்து இந்த சப்ஸ்கிரைபர்ன்னு சொல்லி சிவப்பா ஒன்று இருக்கும், அதையும் தட்டுப்பட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு மணி ஒன்று இருக்கும், அதை தொட்டேல்டா டிங்கொண்டு ஒரு சத்தம் ஒன்று வரும். அந்த சத்தம் வந்துச்சுண்டா உங்களுக்கு நாங்கள் போடுற வந்து கதையெல்லாம் தானாக உங்களோட ஃபோனுக்கு வரும் மக்கள். நான் இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வர மக்கள் என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த சேனலில் போடுறதுக்கு வந்து கதை இல்லை. இந்த சேனலில் போடுறது எங்கள்கிட்ட கதை இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் யோசிக்கிற அளவு மசாலாவும் இல்லை, கீழே டிப்ரெஷன் இல்லை. சரியா? என் மாண்ட வாட்ஸ்அப் நம்பர் போட்டி நீங்கள் உங்கள்கிட்ட கதைகள் இருந்தால், நல்ல கதைகள் இருந்தால் நீங்கள் என் பிள்ளைய கோலத்தை சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் மூலமாக கொஞ்சம் சம்பாதிச்சு நாங்களும் கொஞ்சம் எங்களோட வகுத்தை நிரப்பிக்கிறோம் மக்கள். இதுதான் விளக்கம். எந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒரு சப்பட்டையை கொடுப்பேன்னு நான் எதிர்பார்த்து
ஒன்றை வச்சு ஒரு ஆணியை புடுங்கலாம் இருக்கிறாப்பா. சப்பட்ட இல்லைப்பா, சப்போட்டப்பா. அது இந்த மானத்தை வாங்குறே நீ.
மன்னிச்சிடுங்க பிள்ளைகள், சப்பட்டை இல்லை சப்போர்ட் ஒன்று தருவேலன்னு நான் எதிர்பார்க்க மக்கள். நன்றி.